நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட மேலப்பாளையத்தில் சாலை வசதி மற்றும் கழிவுநீர் ஓடை பிரச்சினைகளால் முன்வைத்து நடைபெற்ற போராட்டத்தில் அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட மேலப்பாளையம் பகுதியில் 15 ஆண்டுகளுக்கும் மேலாக தீர்க்கப்படாத அடிப்படை பிரச்சினைகளை கண்டித்து அதிமுக சார்பில் போராட்டம் நடைபெற்றது. மேலப்பாளையம் VST பள்ளிவாசல் முதல் அண்ணா வீதி வரை உள்ள பிரதான சாலை கடந்த 15 ஆண்டுகளாக பாதாள சாக்கடை மற்றும் இதர பணிகளால் குண்டும் குழியுமாக இருப்பதாகவும் இதனால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாவதாகவும் அதிமுகவினர் குற்றம் சாட்டினர். மேலும் அப்பகுதியில் உள்ள பாலை வாய்க்கால் மற்றும் கழிவுநீர் ஓடைகள் தூர்வாரப்படாமல் சுகாதார சீர்கேடு நிலவுவதாகவும் கூறி அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் திமுக அரசுக்கு எதிராக கடுமையான முழக்கங்களை எழுப்பி ஊர்வலமாக சென்றனர். முன் அனுமதியின்றி போராட்டம் நடைபெற்றதாக கூறி காவல்துறையினர் போராட்டத்தை தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்த பாப்புலர் முத்தையா மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். திடீரென இன்று அதிகாலை நடைபெற்ற இந்த போராட்டத்தாலும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கைது நடவடிக்கையாலும் மேலப்பாளையம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே. காவல்துறையினர் மூலம் ஏவப்படும் எம்எல்ஏ ஒழிக. காவல்துறை ஒழிக. திமுக அரசு ஒழிக.